Welcome back to syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். ஸோ ரெண்டு நாளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ரொட்டீன் வீடியோ வந்து போடலை. ஃபஸ்ட்டு கடைசி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரொட்டீன் வீடியோவுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டர் ஜீவா சார் வந்து வந்திருந்தாப்புல. ஆக்டர் ஜீவா ரவி சார் அவங்களுடைய அந்த சோஷியல் மீட்டப்போடைய அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ரோனக்கு, அதுக்கப்புறம் அந்த சிட்டி சிவுக்குள்ளே போனோம் இல்லையா, அந்த இதை பற்றி போட்டிருந்தேன். சரி ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் போகிறேன். அப்போ இதுக்கு முன்னாடி எங்கே ப்ரோ போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நேற்று போன இடத்துக்கு தான் போனேன். அதனால் வந்து நேற்றே நீங்கள் அந்த இடத்த வந்து பார்த்துட்டீங்க. ஸோ அதனால் வந்து நான் ஷூட் பண்ணலை. அது அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனேன். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அந்த இதை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இது எடுக்க வேண்டியது இருந்துச்சு, ஒரு லெட்டர் ஒன்று எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் எடுத்து கொண்டு வந்து நமக்கு பின்னாடி வந்து நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. அவங்க கொண்டு போய் வீட்டில் கொடுத்துருவாங்க. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா அல்மீரா போகிறேன். அல்மீராவில் போயிட்டு இந்த ஒக்குமத்தில், அதாவது கவர்மெண்ட்லேருந்து ரேஷன் பொருட்கள் கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து அன்றைக்கி பால் வாங்குகிற பால் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அந்த பாலை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனுடைய நெஞ்சு பீஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க முதலாளியம்மா. அது எதுக்கு சிக்கனுடைய நெஞ்சு பீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இவங்க வந்து இந்த சாண்ட்விச் இருக்குது பாருங்கள், அந்த சாண்ட்விட்சில் வந்து அதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து செய்வாங்க. சின்ன குட்டி குட்டி சாண்ட்விட்ஜு, அது ஒரு வாய்க்கு பத்தாது அப்படி தான் சொல்ல முடியும் அந்த சாண்ட்விட்ஜு. அந்த சாண்ட்விட்ச் இதுக்கெல்லாம் செய்கிறதுக்காக வேண்டி இந்த சிக்கன் பிரிஸ்ட்டை வந்து வாங்கி ஸோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. எப்பயுமே அல்வாகா தான் வாங்குவாங்க. ஆனால் வந்து இந்த தடவை வந்து அல்வாகா வந்து நோம்புக்கு முன்னாடியே வந்து அந்த பிரிஸ்ட்டு பீஸ் வந்து தனியாக கட் பண்ணி எடுக்கிறத வந்து நிப்பாட்டிட்டாங்களாமா. அது என்ன ரீசன் தெரியலை. ரீசன் கேட்டதுக்கு அந்த அல்வாகா சென்டரில் வந்து சொன்னாப்புல, எனக்கு தெரியாது பாய், வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முதலாளி மட்டும் சொன்னேன், இந்த மாதிரி வந்து இப்போ அல்வாகாவில் இருந்து இப்போ அது வர்றதில்லையாம்மா அப்படின்னு சொன்னேன். அப்படியா செய்யுது, சரி ஓகே, வேறு கம்பெனிகளில் இருக்குமா வேணுன்னா சொல்லுங்கள் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னேன். வேறு கம்பெனினா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஒரு
جميع
ஐய் லேஷ் அப்போ விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நேற்று வந்து யோசனை பண்ணியிருப்பாங்க போல், சரி ஓகே கிடைக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என் கூட வர்றவங்கள்ட்ட வந்து அந்த பேங்க் கார்டை கொடுத்து செய்துட்டு சொல்லு, எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷு வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க போல். இப்போ நான் அதை வாங்குறதுக்கு தான் வண்டி எடுத்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். நம்ம தஃப்னாவில் உள்ள அல்மீராவுக்கு தான் போகணும், போயிட்டு வாங்கணும். அங்கே தான் வந்து அதான் வந்து பெரிய அல்மீரா, சரிங்களா? Qatar லேயே இருக்கிறது பெருசுன்னு சொல்ல முடியாது. ஸோ தஃப்னா ஏரியாவுக்குள்ளே அதுதான் பெரிய அல்மீரா. அங்கே தான் வந்து எல்லாருமே வந்து வாங்குவாங்க. பார்க்கிங் வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும் அந்த இடத்துல. இந்த டயத்தில் வந்து பார்க்கிங் கிடைக்கும், காலை டயத்தில் தான் கிடைக்காது. இருந்தாலும் நம்ம அல்மீராவில் போயிட்டு பார்ப்போம், அங்கே எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ நான் வரும்போது பின்னாடி ஒரு குரல் கேட்டுச்சுல, அது என்ன குரல்னாக்கா, எங்கே போகிற, அல்மீராவுக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், அல்மீரா தான் போகிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அல்மீராவில் போயிட்டு பார்ப்போம். ஓகேவா? ஸோ கைஸ், நான் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து அப்படியே அல்மீராவுக்கு போயிட்டு அப்படியே அந்த ஜாமான் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம ஹிலாலில் இருக்கிற அராமேக்ஸுக்கு நான் ஒன்றும் வந்துட்டேங்க. இப்போ இந்த அராமேக்ஸில் போயிட்டு பார்சல் வந்துருக்குது. நேற்று தான் வந்தேன் இங்கே. மறுபடியும் ஏதோ பார்சல் வந்துருக்கு போல், ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல். அதை போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு போயிட்டு ஒப்படைக்கணும். அதான் நான் இப்போ போகிறேன். உள்ளே போனோன்னா உங்களுக்கு டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போகணும். சரிங்களா? என்ன நம்பரோ, ஷிப்மெண்ட் நம்பரு, அந்த நம்பரு, இந்த நம்பர்லாம் இருக்குது. அதில் நம்ம அந்த நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே டோக்கன் எடுத்துகிட்டு அங்கே போய் உட்காரணும். நான் அந்த அராமேக்ஸுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டேங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தூக்கமே வரல. அது என்ன ஒரு 3/4 மணி நேரம் தான் ரெஸ்ட் கிடச்சிச்சு. அதுக்கடுத்து ஓனர் வந்தார். ஓனர் வந்துட்டு இந்த புதுசாக வில்லா கட்டுறாங்க இல்லையா, அதில் வந்து இந்த என்னது விண்டோ ஃபிட் பண்ணதில் வந்து அந்த பிளாஸ்டிக் இதுக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக்கு அட்டை, டைல்ஸ் ஒட்டின அட்டை, அது இது எல்லாத்தையும் போய் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து உட்காந்துருக்கேன். வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். அப்பா தொப்பு தொப்புன்னு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அக்னி வெயில் ஆரம்பமாயிருச்சு Qatar இல். இன்றைக்கி வந்து என்னென்னா கொஞ்சம் ஹியூமிடிட்டி வந்து அதிகமாக இருக்குது, புழுக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அப்படியே வெளியில் வந்து இந்த மரத்துக்கு அடியில் வந்து உட்காந்துருக்கும் போது அப்படியே நம்ம ஊரில் உட்காந்துருக்கிற ஃபீல் இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நல்லா காற்று அடிக்குது. அதுக்கப்புறம் அந்த குருவி சத்தம் இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே நம்ம பட்டுட்டு வந்த கஷ்டம் வந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படி பெருமிச்சு விட்டோம்னா இன்னும் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது.
சரி, அப்புறம் வந்து மகரிப் தொழுததுக்கப்புறம் முதலாளியம்மா வெளில போகிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து வந்து கிவ்அவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்னும் 2 பேர் மட்டும் அட்ரஸ் வந்து இன்னும் நமக்கு தரல. அது மட்டும் கொஞ்சம் அட்ரஸ் கொஞ்சம் அனுப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா மறுபடிக்கும் நான் வந்து ரீகுழுக்கள் பண்ணி மறு 2 பேரை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அனுப்புங்க. இந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். அப்போ நாளை கழித்து ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் இன்றைக்கி அதாவது எப்படின்னா நீங்கள் அனுப்பலை அப்படின்னா நாளை கழித்து திருப்பி ரீகுழுக்கள் போட்டு அதில் 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு அட்ரஸை வாங்கி அவங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். சரிங்களா? பார்ப்போம்.
இந்த பாருங்களேன், அந்த குருவி, சிட்டுக்குருவியை பாருங்கள். சிட்டுக்குருவி வந்து இரை தின்றுக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து கோழிக்கு வாங்கி வச்சுருந்த தீவனம், அந்த தீவனத்தை வந்து அப்படியே வந்து வெளியில் கொண்டு வந்து போட்டோம். இப்போது அந்த தீவனம் வந்து இவங்களுக்கு வந்து அது யூஸாக இருக்குது. அது எதுக்கு வேஸ்ட்டு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நாங்கள் போட்டு அது பக்கத்தில் வந்து அந்த டப்பாவில் வந்து கொஞ்சம் தண்ணி அள்ளி வச்சுருக்குறோம். இந்த வெயில் டயத்தில் வந்து இந்த குருவி புறா இதுகள்லாம் வந்து சாப்பிடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் தான் சிட்டுக்குருவியுடைய இனமெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி இது எல்லாமே வந்து அது வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போது அந்த இடத்துல உட்காந்துருந்தேன் இல்லையா, உட்காந்துருந்துட்டு அந்த சிட்டுக்குருவி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதோட வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும் போது நம்ம முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு செய்யுது இந்த மாதிரி ஒரு 6:30 மணிக்கு என்ன செய்ய வண்டி எடுத்துக்கிட்டு நேராக ஹர்த்தியாத்தில் உள்ள ஒமர் கையும்னாக்கா நம்ம அந்த சஃபிஹா ஜாத்தர் இதெல்லாம் வாங்குவோம்ல, அதாவது நம்ம சைதா பேக்கர்லையும் போனாலும் ஜாத்தர் வாங்குவேன். பட் அங்கே வந்து வேறு சாத்தர், இங்கே வந்து வேறு சாத்தர். அங்கே என்ன சாத்தர் ப்ரோ, இங்கே என்ன சாத்தர் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே வந்து நம்ம சைதா பேக்கரில் வந்து வாங்குகிற சாத்தர் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். பட் இங்கே வந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்படி இருக்கும், இந்த மாதிரி நீட்டமாக இருக்கும். ஸோ இந்த சாத்தர் தான் இப்போ நான் வந்து வாங்குறதுக்கு வண்டியில் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு ரோடு ஐயோ அந்த பக்கத்தில் இருக்குதாங்க, எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. இதுக்குள்ளே போயிட்டு போக முடியாது போல். நான் போகுது பாருங்க அந்த வண்டி, அந்த வண்டி வழியாக போயிருந்துருக்குன்னு. ஏன்னா இந்த பார்க்கிங் போட்டதுக்கப்புறம் தான் நம்மளாம் இந்த பக்கத்தில் வர்றோம். நாருக்குள்ள உமர் அல் கையாம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த பக்கத்தில் எங்கிட்டாவது ஒரு இடத்துல வண்டியை கொண்டு போயிட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போகலாங்க. ஓகேங்களா? இப்படி போவோமா? பின்னாடி பாருங்க, இப்போ நான் வந்து இஸ்தான் மாலில் இருக்கிற அல் முஃப்தா ஜுவல்லரிக்கு தான் நான் வந்து வந்திருக்கிறேன். இந்த அல் முஃப்தா ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து டைமண்டு. ஸோ சார் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேனேஜரு. ஸோ அவர் வந்து ஃப்ரம் கேரளா, தமிழும் தெரியுங்க. ஸோ அவர்கிட்டயே நம்ம வந்து கேட்போம். கொஞ்சம் கொஸ்டின் கேட்டுட்டு அப்படியே நம்ம போகலாம், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.
எப்படி சௌக்கியமா?
അൽഹംദുലില്ലാഹ്,
இப்போ நம்ம சேனலில் மலையாளிஸும் உண்டு, தமிழும் உண்டு. நம்ம மிக்சிங்கில் கொஸ்டின் கேட்கலாம். இப்போது இந்த அல்முஃப்தா ஜுவல்லரியில், வந்து எந்த ஸ்பெஷலு?
അൽമുഫ്ത ജ്വല്ലറിയിൽ എസ്പെഷ്യലി ഇത് കസ്റ്റമേഴ്സ് കംപ്ലീറ്റ് ഖത്തറികളാണ്.
ம்
അവരുടെ വെഡിങ് ഐറ്റംസ്, ജ്വല്ലറികൾ, അവർക്കുള്ള വാച്ചസ് പിന്നെ മറ്റുള്ളവരും വാങ്ങുന്നവരുണ്ട്.
ம் ம் ம்
കുറച്ച് കോസ്റ്റ്ലി ആയിട്ടുള്ള ഐറ്റംസ്. അതായത് ഞങ്ങളുടെ കയ്യിൽ ഗോൾഡ് ഇല്ല, gold with diamonds Complete.
கோல்டு இல்லை, diamond.
പിന്നെ പ്രഷ്യസ് സ്റ്റോൺസ് അങ്ങനെയുള്ളതൊക്കെയാണ് നമ്മുടെ കയ്യിലുള്ളത്. അത് കൂടുതലും വരുന്നത് ഖത്തറി കസ്റ്റമേഴ്സാണ്.
ம்
പിന്നെ അവരുടെ വെഡിങ് സെറിമണിക്കായിട്ടുള്ള തിങ്സുകളാണ് നമ്മുടെ കയ്യിൽ കൂടുതലുള്ളത്.
ஓகே. அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ், லோ ஸ்டார்டிங்
ആ സെറ്റുകളൊക്കെ ആണെന്നുണ്ടെങ്കിൽ സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ് വരുന്നത് 50,000 മുതൽ 1 മില്യൺ വരെയുള്ള സെറ്റുകളെല്ലാം നമ്മുടെ കയ്യിലുണ്ട്. അതിപ്പോൾ എമറാൾഡ് ഉണ്ട്, സഫയർ ഉണ്ട്, റൂബി ഉണ്ട്, എല്ലാ സ്റ്റോൺസും നമ്മുടെ കയ്യിലുണ്ട്.
உண்டு. ம் எல்லாம் உண்டு.
പിന്നെ അതേപോലെ ബഗറ്റ് വിത്ത് സ്റ്റോൺസ് ആയിട്ടുള്ളത്, സോളിറ്റർ, അങ്ങനെയുള്ള എല്ലാതും നമ്മുടെ ഇടയിലുണ്ട്.
எல்லாம் உண்டு.
ഞങ്ങൾക്ക് ഒരു 10-11 ഔട്ട്ലെറ്റ്സ് ഉണ്ട്.
ஓகே.
ഞങ്ങളുടെ ഹെഡ് ഓഫീസ് അൽസത്തിലാണ്.
அல்சத் அது அல் முஃப்தா ஜுவல்லரி மட்டும் இல்லாமல் அல் முஃப்தால மட்டும் இது இல்லை, குரூப் ஆஃப் கம்பெனி.
അൽമഫ്തയുടെ ഗ്രൂപ്പ് ഓഫ് കമ്പനീസ് ആണ് അൽമഫ്തയുടെ.
நிறையா இது இருக்குது.
അൽമഫ്തക്ക് എല്ലാതും ഉണ്ട്. സ്കൂള്, അതേപോലെ മറ്റേ കാറ്, മറ്റുള്ള ബിസിനസ്സുകൾ, കൂളിംഗ് ഫിലിം, സ്കൂള്, എല്ലാ റിയൽ എസ്റ്റേറ്റ് ബിസിനസ്, എവറിത്തിങ് അവരുടെ കയ്യിലുണ്ട്.
ம் ம் எல்லாமே இருக்குது.
എല്ലാതും ഉണ്ട്. ഇലക്ട്രോണിക്സ്, എവറിത്തിങ് എല്ലാതും ഉണ്ട്.
ம் ஓகே ஓகே.
ഈ ഷോറൂം ഇപ്പോൾ ഒരു 10 വർഷത്തോളമായി സൽമാനിൽ.
இஸ்தான் மால் நம்ம வக்ரால உள்ள இஸ்தான் மால்லையும் இருக்குதா?
നമ്മുടെ മെയിൻ എന്ന് വെച്ചാൽ എല്ലാം സെയിം തന്നെയാണ്.
சேம் தானே.
ഞങ്ങൾക്ക് ഒരു 11 ഔട്ട്ലെറ്റ്സുകളുണ്ട് എല്ലായിടത്തുമായിട്ട്.
ஓகே ஓகே.
പിന്നെ അൽമഫ്തയുടെ ആ പേരുള്ളത് കൊണ്ട് ഇവിടെ ആയാലും ഇസ്ദാനിൽ ഇപ്പോൾ കസ്റ്റമേഴ്സ് കുറവാണെങ്കിൽ ഈ ഷോറൂമിലേക്കുള്ള കസ്റ്റമേഴ്സ് നമുക്ക് എപ്പോഴും ഉണ്ടാവും.
ம் எப்படும் அதான அந்த ആ കസ്റ്റമറിൽ എൻ്റെ കഫിൽ ഒരു കസ്റ്റമറാണ്.
അത് അൽമുഫ്ത എന്നുള്ള ആ ഒരു ബ്രാൻഡ് നെയിം. തീർച്ചയായിട്ടും അതെ, താങ്കൾ അതിന് ഒരു thanks.
അതാണ് நான் இப்போ ഇവിടെ வந்திருந்தது.
തീർച്ചയായിട്ടും അങ്ങനെ കാണാൻ കഴിഞ്ഞു, പരിചയപ്പെടാൻ കഴിഞ്ഞു, വളരെയധികം സന്തോഷം.
പറഞ്ഞത്. Okay okay, thank you very much.
ഇനിയും വരണം, ഇനിയും വരണം കേട്ടോ. ഇനി നല്ല കസ്റ്റമേഴ്സിനൊക്കെ ആയിട്ട് വായോ, തീർച്ചയായിട്ടും വരണം.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக.
നമ്മുടെ കയ്യിൽ എല്ലാ കളക്ഷൻസും നമ്മുടെ കയ്യിലുണ്ട്.
ஓகே. ஆ
റിങ്സ്, സെറ്റുകൾ, അതേപോലെ നല്ല എക്സ്പെൻസീവ് ആയിട്ടുള്ള വാച്ചസ് ഉണ്ട്.
ம் ஆ ம் ம்
മുവാഡോ വാച്ചസ്, ഏബിള്, ചാരിയോൾ ആക്സസറീസ്, ഓറിസ്, സെഞ്ചുറി, എല്ലാ വാച്ചസും നമ്മളിവിടെ അവൈലബിൾ ആണ്.
ம் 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 அவைலபிள் ஆ.
അത് നിങ്ങൾക്ക് സ്പെഷ്യൽ ഡിസ്കൗണ്ട് നമ്മൾ അത് പ്രൊവൈഡ് ചെയ്യും തീർച്ചയായിട്ടും.
ஓகே, டிஸ்கவுண்ட். Okay okay. So guys, இப்போ வந்து நம்ம வந்து சார் வந்து எல்லாமே சொன்னாப்புல. சாருடைய பேர்?
എൻ്റെ പേര് നാസിർ മുബാറക്,
நாசிர் முபாரக். ஓகே, நம்ம நாசிர், ஓகே, நாசிர் முபாரக் பாய், பாய்னு சொல்லிக்கலாம்.
കേരള തൃശ്ശൂർ. ആ, നമ്മൾ ബ്രദേഴ്സ് തന്നെയല്ലേ.
ஓகே ஓகே, நாசிர் முபாரக் பாய் வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லாமே சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இக்கு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஃபுல்லாக வந்து கோல்டு, அதாவது எப்படின்னா கோல்டு கலந்த டைமண்ட். ஸோ அதனால வந்து வெரி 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 எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ சார் வந்து என்ன சொன்னார்னாக்கா, 50,000 ரியாலில் இருந்து 1 மில்லியன் ரியால் வரைக்கும் இங்கே வந்து பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்மளால் இப்போ வந்து நம்ம ஒரு இந்தியன்ஸாக இருக்கிறோம், ஆனால் என்னால் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து எடுக்க முடியும் எடுக்க முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது. நான் ஃபஸ்ட்டு இவர்கிட்ட வந்து பேசும்போது அவர் வந்து அதான் சொன்னார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா என்னால் வந்து உங்களை வந்து தீர்ச்சியாக சொல்ல முடியாது, தெரிஞ்சு வர முடியாது. நீங்கள் உங்களால் முடியும், எடுக்கிறதுக்கு முடியும். ஸோ எடுக்க முடியாமலும் இருக்கலாம். ஸோ ரெண்டுலுமே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இப்போ Qatar லேருந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஹையரில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு எடுக்கணுன்னாக்கா அல்முஃப்தாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா, அதுவும் அல்முஃப்தா நம்ம கர்ராஃபா பிரான்ச்சு, கர்ராஃபாவில் இருக்கிற எஸ்தான் பிரான்ச்சு,
നമ്മൾ ഏറ്റവും സ്പെഷ്യൽ മാനേജ്മെന്റായിട്ട് സംസാരിച്ചിട്ട് ഏറ്റവും സ്പെഷ്യൽ ഡിസ്കൗണ്ട് നമ്മൾ കൊടുക്കുന്നതായിരിക്കും തീർച്ചയായിട്ടും.
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் வந்து டைமண்ட்லாம் வந்து அதுக்கு ஒரு இது இருக்கும், சர்டிஃபிகேட்
എല്ലാം സർട്ടിഫിക്കറ്റ് ഉണ്ട്, എല്ലാ സർട്ടിഫിക്കറ്റ് ഉണ്ട്, VS VSS എല്ലാതും ഉണ്ട് നമ്മുടെ കയ്യിൽ, എല്ലാം.
எல்லாம். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நம்ம கல்ஃபில் வந்து ஒரு டைமண்ட் வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம்னாக்கா சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. அது வந்து பெரிய லெவலில் வந்து அது இருக்குது. ஸோ உங்களுக்கு அது நல்லா தெரியும். கண்டிப்பாக ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஸோ பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம syed View சேனலை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க இல்லையா?
ഡിസ്കൗണ്ട് ഓഫ്കോഴ്സ് ഷുവറായിട്ടുണ്ടാവും.
ஆமாம், ஏன்னா என்னால் வந்து ஏன்னா
സെയ്ദിന്റെ പേരിലും ഡിസ്കൗണ്ട് സ്പെഷ്യൽ ഉണ്ടാവും, ഷുവറായിട്ടുണ്ടാവും.
இன்ஷால்லா. Thank you thank you thank you bro.
ഇൻഷാ അല്ലാ, thank you, thank you.
சரி, ஓகே கைஸ், அவ்வளோதான். இப்போ நான் வந்து வெளியில் போயிட்டு இந்த போர்டை வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கவர் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ഇൻഷാ അല്ലാ, കാണാം.
ஏன்னா நான் வந்து உள்ளே உள்ளதெல்லாம் நான் காட்டியிருக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக லக்ஸரியாக தான் இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் லக்ஸரி லக்ஸரி ஃபுல்லாக உட்டில் வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. அப்படியே இந்த இருக்குது பாருங்கள், Al Muftah jewellery. So இது வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ஷாப்புக்குள்ளே போகிற மாதிரியே இருக்காது, ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது பெரிய ஒரு அரண்மனை நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம போவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. அது சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து என்னென்னாக்கா இங்கே 50,000 ரியாலில் இருந்து 1 மில்லியன் ரியால் வரைக்கும் இவங்கள்ட்ட வந்து சாதனங்கள் இருக்குது, அதாவது திங்ஸுகள் இருக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் ஹையரில் இருக்கீங்கனாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெட்டிங் அனிவர்சரிக்கு கிஃப்ட்டு பண்ணணும், பர்த்டேக்கு கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் அங்கே வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதுவும் நம்ம சேனலில் நம்ம வந்து சொன்னீங்கன்னாக்கா அதுலேயும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு, செய்யதுன்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல நம்ம ப்ரோ. ஸோ வந்து ஒன்ஸ் பாருங்கள். ஓகே,
அல் முஃப்தா ஜுவல்லரிக்கு போயிட்டு அங்கே வந்து கிஃப்ட்டு வந்து பேக் பண்ண என்கிட்ட வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொன்னேன்ல. அதை போய் கிஃப்ட்டு எல்லாம் வந்து பேக் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து வீட்டில் சேஃபாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லொக்கேஷன் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. லொக்கேஷன் அனுப்பலை. இப்போ மணி வந்து பார்த்தாக்கா மணி 12 மணி ஆயிடுச்சு. நான் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அப்படியே நான் சும்மா பொடி நடையாக வந்தேன். நம்ம அஜீஸ் பாயை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் தான் வந்து வீடியோ பிடிச்சிட்டு நமக்கு வந்து கேமராமேனாக ஒரு ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு கைஸ். அப்புறம் என்னது, நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு ஃபேமிலியை வந்து நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து ஒரு 9 o'clock அந்த மாதிரி வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் வந்து அவங்க வரட்டும். வரும்போது அந்த அழகான ஃபேமிலியை வந்து நம்ம தனியாக ஒரு விளாக்கை போட்டு நம்ம எடுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். ரூமுக்கு போயிட்டு நீ படுத்து தூங்கினேன். காலையில் எந்திரிச்சு 5:30க்கெலாம் எந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுகணும். இப்போ போயிட்டு வீடியோலாம் எடிட் பண்ணணும். ஸோ நிறைய வேலைகள் இருக்குது. நாளைக்கு நம்ம சிஸ்டர் பிரதர்லாம் வர்றதுனால இப்போ நைட்டோட நைட்டாக வீடியோவெல்லாம் எடிட் பண்ணி அதுக்கு தம்ப்லைனெல்லாம் ரெடி பண்ணி அதை ஒரு பக்கமாக சேஃபாக வச்சாதான் நாளைக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக அவங்களோட வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கலாம். ஸோ நாளைக்குரிய வேலைகளை நாளைக்குரிய விளாக்ல வந்து பார்ப்போம். மருத்துவ என்னங்க டங்கு ஸ்லிப் ஆகி பத்த தத்தன்னு வருது அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏதோ ஃப்ளோவில் வந்து அப்படி வந்துருச்சு. சரி, ஓகே. என்னன்னாக்கா மறக்காமல் நம்ம syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு என்னமோ தெரியலை, ஒரு மாதிரியாக நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குது. போயிட்டு சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டு அப்படியே போய் படுக்கணும். இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.